இப்போ நாங்கள் ஃப்ளைட்டுக்குள்ள ஏற போகிறோம். உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்? ஊருக்கு போக போகிறோம். இப்போ எல்லாமே ரெடியாகி டாக்ஸி வந்துருச்சு. நாங்கள் இன்னைக்கு போயிட்டு லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு ஹீத்ரோ ஏர்போர்ட் தான். ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். நாங்கள் இப்போ ஏர்போர்ட்டுக்கு தான் போய்க்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஃப்ளைட்ஸ் 7:50க்கு நைட்டுக்கு. இப்போ 2 மணி ஆகுது. அப்போ 3 ஹவர்ஸ்க்கு முன்னே நிற்கணும். நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம். இப்போ லண்டன் ஏர்போர்ட்டு கிட்ட வந்துட்டோம். ஹீத்ரோ தான் எங்களுக்கு. இங்கேருந்து துபாய்க்கு போயிட்டு துபாயிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு எங்களுக்கு 10 ஹவர்ஸ் டிரான்சிட் இந்த முறை. நாங்கள் வெளியே போயிட்டு துபாய்க்கு வெளியே போயிட்டு பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் 10 ஹவர்ஸ் டிரான்சிட் போட்டோம். ஸோ அங்கே போனோம்னு சொல்லி சொன்னால் எக்ஸிட் ஆகிட்டு வெளியே போயிட்டு ட்ரிப் நாங்கள் 3 ஹவர்ஸ் இருக்க ஏர்போர்ட்டுக்கு வந்துடணும். அப்போ தான் நாங்கள் துபாய்க்கு ஃபஸ்ட் டைம் டிரான்சிட்டில் போயிருக்கோம். ஊருக்கெல்லாம் போய்ட்டு துபாய்க்கு தான் நாங்கள் போயிட்டு டிரான்சிட் எடுக்கிறது. ஆனால் இந்த முறை தான் நாங்கள் வெளியே போயிட்டு துபாயை பார்க்க போகிறது.
இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டு ஏர்போர்ட்டில் எங்களோட பேக்கேஜ் எல்லாமே போட்டுட்டோம். கொஞ்சம் வெயிட் முன்ன பின்ன இருந்தது தான், ஆனால் ஓகே எல்லாமே முடிஞ்சுது. எல்லா செக்யூரிட்டி செக் எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் இப்போ கேட்டுக்கு தான் போய்க்கொண்டிருக்கிறோம். எத்தனை உறவுகளுக்கு சொல்லுங்கள், நாங்கள் ஊருக்கு போய்க்க மட்டும்தான் நிறைய திங்ஸ் வாங்குவோம். இதே யூரோப்புக்கு வேறு எங்கேயும் போகணும்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு நம்மளோட கேர் லக்கேஜோடையே போயிடும். ஊருக்கு போகிற போது பார்த்து பார்த்து ஒன்றுமே வேண்டி வந்துட்டு அப்போல போயிட்டு அந்த பேக்கேஜ் எல்லாம் போடிக்க முன்னும் எல்லா வெயிட்டெல்லாம் ஓகேயா இருக்கா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதுலேயே பதட்டமாக இருக்கும்.
7:50க்கு தான் ஃப்ளைட். நாங்கள் ஃப்ளைட்டில் ஏறி நிற்கிறோம்.
எல்லாமே முடித்து அந்த எல்லாம் கிளியர் பண்ணி செக்யூரிட்டி செக் எல்லாம் முடிஞ்சு கேட்டுக்கு போகிற போது தான் ஒரு ரிலீஃப் இருக்கும்.
செம பசி வந்துருச்சு.
அப்படித்தானே உறவுகள்?
இப்போ எங்களுக்கு
எனக்குமே அப்படித்தான். எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் இப்போ ஃப்ளைட்டில் வந்து ஏறிட்டோம்.
சாப்பாட்டு மெனு வந்திருக்கு. என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லி இருக்கு. ஸோ நான் என்ன எடுக்க போறேன்னு இன்னைக்கு லேம் ரோகன் ஜூஸ் எடுப்போம். எப்படி இருக்குதுப்பா?
எப்படா நமக்கு ஃப்ளைட் எடுப்பாங்க அப்படின்னு இருந்துச்சு. என்ன சொன்னால் சரியான பசி. நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1 o'clock அப்படி வீட்டிலேருந்து வலிக்கிட்டோம். இங்கே வர்றதுக்கு 2.5 ஹவர்ஸ் கிட்ட செல்லும். வந்து பேக்கேஜ் எல்லாம் போட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சரி போயிட்டு டியூட்டி ஃப்ரீயில் ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம், சரியாக பசிக்குது அப்படின்னு பார்த்தா கேட் ஓப்பன் பண்ணி வந்துட்டாங்க. சரி ஓகே பிறகு ஃப்ளைட்டில் சாப்பிட்டு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃப்ளைட்டில் வந்தாச்சு. என் ஃப்ளைட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் டைம் கழிச்சு தான் சாப்பாடு வரும். ஏன்னா அப்படி வெயிட் பண்ணி எல்லாம் வந்துச்சு. ஏன்னா செம பசி வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் லஞ்ச் டைமே வீட்டிலேருந்து வலிக்கிட்டோம். அது ஊருக்கு போகிறோன்னு சொல்லி சொன்னால் வீட்டை நிற்கல எப்படா போவோம்னு சொல்லி பசிக்காது. ஆனால் ஃப்ளைட்டில் இங்கே வந்ததுக்கு பிறகு செம்ம பசி, எப்படா சாப்பாடு வரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுது. அப்போ சாப்பாடுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இன்னும் ஃப்ளைட்டும் எடுக்கலை. வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி என்னென்ன சாப்பாடு நான் ஆல்ரெடி மெனுவில் பார்த்தேன், சிக்கனும் லேம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. சாப்பாடு வந்ததுக்கு பிறகு பார்ப்போம் எப்படி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி. ஏன்னா சில சில இதுகளில் சாப்பாடு ஓகேயா இருக்கும். ஆனால் சில இப்போ நாங்கள் லாஸ்ட் இயர் இந்த நேக்கிலையுமே மினிட்ஸில் தான் போனோம். ஆனால் சாப்பாடு அந்தளவுக்கு நல்லாவே இருக்கலை. இந்த முறை பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
இங்கே சம்மரண்டபடியாக எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 8 o'clock ஆகுது. ஆனால் வெளியே எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு. இதே வின்டர் டைம் சொல்லி சொன்னால் 2-3 மணினா பயங்கரமாக இருட்டிடும். சம்மரண்டபடியாக நல்லா வெதர் வெளியே பார்க்குறதுக்கு வியூ வேறு லெவலில் இருந்துச்சு.
செம பசி. இப்போ தான் நமக்கு சாப்பாடு வந்துருக்கு. நாங்கள் என்ன சாப்பாடு எடுத்துக்கிறோம்? லாம்பும் சிக்கனும் எடுத்திருக்கிறோம். அதை ஓப்பன் பண்ணி சாப்பிட போகிறோம். இதுதான் lamb and rice. Okay, அதில் ஸ்ட்ராபெரி சீஸ் கேக் இருக்குது, டெசர்ட் இருக்குது, அதில் sweet corn something starter. Stop. Good. எப்படி இருக்கு? அம்மா எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா?
நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு தூக்கம் போட்டுட்டு மார்னிங் எழும்பிட்டோம். ஏன்னா எங்களுக்கு 6 o'clock தான் ஃப்ளைட் லேண்ட் ஆகுது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தந்திருந்தாங்க, மஃபினும் பேஸ்ட்ரியும் தந்திருந்தாங்க, ஒரு டீயும். ஆனால் நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்தேன், நான் ரெக்கார்ட் பண்ணலை. நான் என்ன எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் வீடியோ எடுத்தேனே, எங்கடா வீடியோன்னு எடிட் பண்ணிக்க தான் தேடி பார்த்தேன். வீடியோ எடுத்து நான் ரெக்கார்ட் பண்ணாமல் சும்மா எடுத்துருக்கிறேன். அப்புறம் எடிட் பண்ணிக்க தான் பார்த்தேன். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நாங்கள் மார்னிங் 6 o'clock land ஆகியாச்சு. இப்போ நாங்கள் வெளியே போயிட்டு லக்கேஜ் எல்லாமே இங்கே நாங்கள் கலெக்ட் பண்ண தேவையில்லை, கொழும்புல தான் கலெக்ட் பண்ணணும்.
இப்போ நாங்கள் 10 hours transit இருந்தபடியே நாங்கள் துபாய்க்கு வெளியே போக போகிறோம். வெளியே போயிட்டு இடங்களை பார்த்துட்டு தான் வருவோம். போயிட்டு கரன்சி கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு ஹோட்டலுக்கு போகிறோம். போயிட்டு அங்கே வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். இதான் நான் ஃபஸ்ட் டைம் இங்கே துபாய்க்கு வெளியே போகிறது. வெளியால் வந்துட்டோம். போயிட்டு டாக்ஸி எடுத்துட்டு ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் வெளியால் என்னோட கசன் இருக்கிறாங்க துபாயில், அவங்கள போய் மீட் பண்ணி வெளியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் வருவோம். ஆமாம், இப்போ நாங்கள் எக்ஸிட் பண்ணி வெளியே போக போகிறோம். ஆமாம், நல்லா தான் இருக்கு இப்படி வெளியே வந்து போகிறது. இனிமேலுமெல்லாம் ஹாலிடேக்கு வரைக்கும் இப்படியே இன்னும் கூட டிரான்சிட் டைம் போட்டு வந்தோம்னா இன்னும் ஸ்டே பண்ணலாம் கூட நேரம். நானே கொஞ்சம் நேரம் தான். அம்மா வெளியே வந்தோடனே துபாய் ஆனால் காத்தடிக்குது. உள்ள அவ்வளோ நைஸ் அண்ட் கூலிங்காக இருந்துச்சு. இப்போ வெளியே போகிற அம்மா அப்படி ஆனால் அடிக்குது.
வரவே மாட்டேன். இதுதான் கடைசி முறை. அப்படி வெக்கையா இருக்கு. நிப்பாட்டிடுங்க.
நாங்கள் இங்கே தான் இப்போ ஸ்டே பண்ண போகிறோம். இதுதான் துபாயில் நாங்கள் நிற்க போகிற ஹோட்டல். கொஞ்ச நேரத்துக்கு தான், ஃபுல்லாக இல்லை.